ஆசிரியர் எனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தினார், லெட்டர் எழுதி வச்சுட்டான். உனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி ஆசிரியர் என்ன சொன்னார்? அந்த பையன் சொல்ற ஓயாம படி படின்றாங்க. ஆசிரியர்களா இருப்பதை விட கஷ்டமான வேலை என்ன? மாணவர்களா மாணவிகளா இருப்பது. பக்கத்து வீட்டு சுரேஷ் மாதிரி ஏன்டா நீ மார்க் வாங்கலன்னு ஒரு அப்பா கேட்கிறாருன்னா என்ன நம்பிக்கையில கேட்கிறாரு? பையன் பதிலுக்கு சுரேஷோட அப்பா சம்பளம் எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க மாட்டான்ற ஒரே நம்பிக்கையில தான். பிள்ளைகள் இந்த உலகத்தில் இருந்து படித்து முன்னேற வேண்டும் என்றால் அவங்க ஞானிகளா இருந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியம். இது எல்லாத்தையும் விட ஒண்ணு கஷ்டமா இருக்கு. என்னது அது? பெற்றோர்களா இருக்கு. இன்னைக்கு 5 வயசு பிள்ளைங்க அந்த பிள்ளைங்க கேட்காம போய் நீங்க ட்ரெஸ் வாங்கிருவீங்க. நீங்க உன்னை யார் வாங்க சொன்னா I don't like this.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
காவலர்களும் அதற்குத்தான் பாடுபடுகிறார்கள், பள்ளி நிர்வாகங்களும் அதற்குத்தான் பாடுபடுகின்றன. இதை விட கஷ்டமான வேலை இருக்கா? ஸ்கூல் நடத்துறதை விட இருக்கு. என்ன வேலைன்னா டீச்சரா இருக்கு. அந்த வேலை ரொம்ப கஷ்டம். ஆசிரியரா இருப்பதுல இருக்கிற கஷ்டத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். They've got all the responsibilities but no authority. நான் ஒரு பள்ளிக்கு போயிருந்த போது அந்த ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் மேல ஒரு என்கொயரி நடந்துட்டு இருக்கு. நான் பேசணும் மேடையில, எல்லாரும் உட்கார்ந்து என்கொயரி. என்ன என்கொயரினா, காலையில அந்த பிள்ளை ஆசிரியர் எனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தினார், லெட்டர் எழுதி வச்சுட்டான். நல்ல வேளை ஒண்ணும் செய்யல, ஆனா லெட்டர் எழுதி வச்சுட்டான். உடனே டீச்சரை கூட்டி விசாரிக்கிறாங்க. அந்த அம்மா யோசிச்சு யோசிச்சு போகுது, நான் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தல. கெமிஸ்ட்ரி டீச்சர் என்ன சொல்லி கொடுக்கும்? ஆல்டிஹைட்ஸ், கீட்டோன்ஸ், ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இவ்வளவுதானே சொல்லி கொடுக்கும். அது மாதிரி நான் ஒண்ணுமே சொல்லலங்குது. எல்லாரும் டீச்சர் என்கொயரி பண்றாங்க. அப்புறம் அந்த பையனைய கூப்பிட்டு உனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி ஆசிரியர் என்ன சொன்னார்? அந்த பையன் சொல்ற ஓயாம படி படின்றாங்க. படின்னு சொன்னாலே மன உளைச்சல் வந்துருச்சுன்னா ஆசிரியர் வேற என்னதான் செய்வாங்க? அதனால பள்ளியை நடத்துவதோட கஷ்டமான வேலை ஆசிரியர் வேலை. ஆசிரியர்களா இருப்பதை விட கஷ்டமான வேலை என்ன? மாணவர்களா மாணவிகளா இருப்பது ரொம்ப கஷ்டம். ஏன் கஷ்டம்னா பேரண்ட்ஸ் எந்நேரம் கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. சரிங்களா இல்லையா? ஒரு பிள்ளை 80 மார்க் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கு பிசிக்ஸ்ல. அம்மா எனக்கு 80 மார்க் வந்துடும். நீங்க உடனே என்ன சொல்லுவீங்க? கண்ணு, பிசிக்ஸ்ல 80 வாங்குறதே ரொம்ப கஷ்டம்டா, ஐன்ஸ்டீன் கூட 10 மார்க் தான்டா வாங்கினாங்க அப்படியே சொல்லுவீங்க.
பாக்கி 20 மார்க் எங்க எங்க போச்சு? கிளாஸ்ல யார் ஃபர்ஸ்ட் மார்க்? ஐஸ்வர்யா தான். அவ எவ்வளவு மார்க்? 99 மார்க். அவ பிள்ளை, நீ பிள்ளையா? கேக்குறீங்களா இல்லையா? எந்த நம்பிக்கையில பிள்ளைங்களை பார்த்து அவன மாதிரி இல்ல இவன மாதிரி இல்லன்னு நாம கேக்குறோம் தெரியுமா? பக்கத்து வீட்டு சுரேஷ் மாதிரி ஏன்டா நீ மார்க் வாங்கலன்னு ஒரு அப்பா கேக்குறாருன்னா எந்த நம்பிக்கையில கேக்குறாரு? பையன் பதிலுக்கு சுரேஷோட அப்பா சம்பளம் எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க மாட்டான்ற ஒரே நம்பிக்கையில தான். பிள்ளைகளுக்கு ஏன் கஷ்டம்? They are constantly compared. அப்புறம் நாமெல்லாம் பிள்ளைகளா இருக்கிற போது நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸே கிடையாது. அந்த தூர்தர்ஷன்ல ஒண்ணு சுத்தி சுத்தி வரும்ல, அது கூட 10 மணிக்கு முடிஞ்சிடும். நம்ம பாக்குறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா இன்றைக்கு பிள்ளைகளுக்கு எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பாருங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஏய் டிவி பார்த்துக்கிட்டே இருந்தா கொன்றுவேன், போனை நோண்டிக்கிட்டே இருந்தா கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் செய்வதை பார்த்தும் தான் செய்யாமல் பிள்ளைகள் இந்த உலகத்தில் இருந்து படித்து முன்னேற வேண்டும் என்றால் அவங்க ஞானிகளா இருந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியம். அதனால பள்ளி நடத்துவது கஷ்டம், ஆசிரியரா இருப்பது கஷ்டம், அதோட கஷ்டம் மாணவர்களா இருப்பது. இது எல்லாத்தையும் விட ஒண்ணு கஷ்டமா இருக்கு. என்னது அது? பெற்றோர்களா இருப்பது. அதுதான் எல்லாத்தையும் விட பெரிய கஷ்டம். நல்ல பெற்றோர்கள் யார் அப்படின்னு எல்லாருமே நமக்கு அட்வைஸ் பண்ணாங்க. ஒரு 7ஆம் கிளாஸ் பையன் ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கான், குழந்தைகளை வளர்ப்பது எப்படி. நீ ஏன்டா இதை படிக்கிற? எங்க அப்பா என்ன சரியா வளர்க்கிறாரான்னு செக் பண்றேன்னு. 23 வயசு பொம்பளை பிள்ளைக்கு அவள்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அப்பா போய் மாப்பிள்ளையை முடிவு செய்து கொண்டு வந்தால் பதில் பேசாமல் அந்த பெண் திருமணம் செய்து கொண்டது நம்முடைய தலைமுறை. இன்னைக்கு 5 வயசு பிள்ளைங்க அந்த பிள்ளை கேட்காம போய் நீங்க ட்ரெஸ் வாங்கிருவீங்க. நீங்க உன்னை யார் வாங்க சொன்னா I don't like this. குழந்தைகள் எதிர்த்து கேள்வி கேட்பதை மகிழ்ச்சியோடு பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தலைமுறையில் நாம் இப்போது இருக்கிறோம். பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி, ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான் உங்களுக்கு. பிள்ளைங்க கேள்வி கேட்கறதை என்கரேஜ் பண்ணுங்க. ஆசிரியர் ஒருவர் வகுப்பில எழுந்து கேள்வி கேட்கிற பிள்ளைய பார்த்து உட்காரு உட்காரு, எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு உனக்கு மட்டும் புரியலன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அந்த மாணவன் அல்லது மாணவி கேட்ட கேள்விக்கு ஆசிரியருக்கு பதில் தெரியவில்லை என்றார். ஆனா அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நாளைய ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஏன் நீ ஒண்ணு கேட்கிற நல்ல கேள்வி எனக்கு தெரியல, நானும் போய் சாட் ஜிபிடில பாத்துட்டு வரேன், நீ பாத்துட்டு வா, நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். இப்படித்தான் நாளைய வகுப்பறைகள் இருக்கும் நண்பர்கள். அதற்கு நம்முடைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பிள்ளைகளும் தயாராக வேண்டும்.
இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த பிள்ளைகள் வந்து பரிசு வாங்குகிற போது நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியா பார்த்தீங்க. உங்க பிள்ளை 8ஆம் கிளாஸ்ல, 7ஆம் கிளாஸ்ல, 6ஆம் கிளாஸ்ல இருந்தா நாளைக்கு அந்த பிள்ளைகளை இங்கே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு கனவு இருக்கிறது. அந்த கனவை இந்த பள்ளி நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையும் உறுதியும் இந்த மேடையிலே எனக்கு ஏற்பட்டது. அப்ப பிள்ளைகளுக்கு எதைத்தான் கொடுக்க வேண்டும், அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஒரு நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் 3 பேரும் ஒரு முக்கோணத்தினுடைய 3 புள்ளிகள். அதுக்கு நடுவுல தான் நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. சமூகத்திலே இருக்கிற பல தவறான விஷயங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு போகாமல் பாதுகாக்கிற தங்க முக்கோணமாக இந்த முக்கோணம் இருக்க வேண்டும். பிள்ளைகளை அதுக்குள்ள வச்சுதான் நம்ம பாதுகாக்க வேண்டி இருக்கிறது. +2 படிக்கிற ஒரு மாணவிக்கு பேஸ்புக்ல 120 நண்பர்கள் இருக்கிறார்கள் என்றால் நம்ம அச்சப்படாமல் வேற என்ன செய்ய முடியும்? நம்மளால தெரிந்த நண்பர்கள் 4 பேர் 5 பேர் இருப்பாங்க, 10 பேர் கூட இருப்பாங்க. நம்முடைய காலங்களில் நம்ம நண்பர்கள் அத்தனை பேர் வீட்டுக்கு வருவாங்க. ஆனா இன்றைக்கு பிள்ளைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு தெரியாம அப்பா அம்மா இருக்க வேண்டி இருக்கேன். இவ்வளவு அச்சங்களுக்கு நடுவில் பிள்ளைகளை வளர்க்கிற போது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எதை சொல்லித் தர வேண்டும்? ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். அது என் லைஃப்ல நடந்தது, அதை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நான் +2 படிக்கிற எழுத வேண்டிய அந்த வருஷம், இதே மாதிரி பிப்ரவரி மாசம், எங்க ஜனவரி மாசம், அப்போ எங்க அம்மா ஓயாம படி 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 படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப வந்து படி படி சொன்னாலே எரிச்சல் வரும். அதனால நான் படிக்கிறதே நிறுத்திட்டேன். படிக்க மாட்டேன். படி சொல்றியா? படிக்க மாட்டேன். என்ன சொல்லிட்டே இருக்கீங்களா? நான் படிக்க மாட்டேன். நான் ஒரு நாள் வீட்டுல அம்மாட்ட சொன்னேன், அம்மா நான் ஸ்கூலுக்கு போய் குரூப் ஸ்டடி பண்ண போறேன். குரூப் ஸ்டடி பண்றதுன்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும். விளங்காம போகணும்னு முடிவு பண்ணிட்டா குரூப் ஸ்டடி தான் பண்ணணும். யாரும் படிக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போய் குரூப் ஸ்டடி பண்றேன்னு சொல்லி ஸ்கூலுக்கு போயிட்டா, எங்க ஸ்கூல் இந்த மாதிரி பெரிய கிரவுண்ட் இருக்கு. வாசல்ல இருந்து அங்க வாசல் இருக்கு, நாங்கெல்லாம் இங்க விளையாடிட்டு இருக்கோம். எங்க அம்மா வர்றதை நான் பார்த்தேன். நல்ல வெயில், நல்ல வெயில். அப்ப ஜனவரியிலே பயங்கர வெயில் வந்துருச்சு. கையில கொடை வச்சிருக்காங்க, ஆனா கொடையை விரிக்கல. கையில ஒரு பேக் வச்சு நடந்து வராங்க. இவங்க எதுக்காக வராங்க? இங்க வந்து என்ன படி படின்னு சொல்ல போறாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அம்மா நடந்து வந்தாங்க. ஏய் படிக்க வரேன்னு சொல்லிட்டு என்னம்மா சாப்பாட்டை விட்டுட்டு வந்துட்டியே, நீ சாப்பிட்டுட்டு படிமான்னு சொல்லி டிஃபன் பாக்ஸ் என்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு 2 அடி வச்சு திரும்பி போனாங்க. திரும்ப வந்தாங்க. நீ வர்ற போது வெயிலா இருந்தா கொடைய விரிச்சிட்டு வாமான்னு கொடையை என்கிட்ட கொடுத்துட்டு நடந்து போயிட்டாங்க. நான் யோசிச்சு பாக்குறேன், அந்த கொடையை அவங்க விரிச்சுக்கல, வெயில தான் நடந்து வந்தாங்க. அவங்க சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க எனக்கு தெரியும். ஆனா படிக்க போறேன்னு சொன்ன பிள்ளை சாப்பிடாம வயிறு வாடக்கூடாது, வெயில்ல கஷ்டப்படக்கூடாதுன்னு ரெண்டுத்தையும் தூக்கி அந்த வெயில்ல அவங்க நடந்து வந்தாங்கல்ல, அதுதான் அம்மாவின் மனசு, அதுதான் அப்பாவின் மனசு.
அம்மாக்களாவது வாயை திறந்து சொல்லிட்டே இருப்பாங்க, உன்னை பெத்து வளர்க்க நான் என்ன கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாங்க, நீ என்ன கஷ்டப்பட்ட, உள்ள ஒரு ஏசி இல்ல ஒரு ஃபேன் இல்ல, நான் தான் 9 மாசம் கஷ்டப்பட்டேன். அம்மாக்கள் சொல்லிட்டே இருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்ட உன்னை பெத்தேன்னு தெரியுமா, எவ்வளவு கோயிலுக்கு போனேன்னு தெரியுமா, உனக்கு உடம்பு சரியில்லை போனா. அதை கூட சொல்ல தெரியாதவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த ஆளின் பேர் தான் அப்பா. அவருக்கு அதை கூட வாயால சொல்ல தெரியாது. அந்த பிள்ளைய போய் இன்ஜினியரிங் காலேஜ்லயோ மெடிக்கல்லையோ இல்ல வேற ஏதாவது கல்லூரியிலயோ சேர்த்து ஹாஸ்டல்ல விட்டுட்டு ஒழுங்கா இரு அப்படின்னு கடுமையா சொல்லிட்டு திரும்பி வந்துருவாரு. ஆனா அன்றைக்கு இரவு அவருடைய தலையணை தண்ணீரால் நனையாமலா இருக்கும். அதுதான் அப்பா. எங்க அம்மா என்கிட்ட அதை கொடுத்து திரும்பி போறாங்க. அவ்வளவு தூரம் நடந்து போறதை நான் பார்த்துட்டே இருக்கேன். என் மனசுல ஒரே ஒரு கேள்விதான் வந்தது, இந்த அம்மாவுக்கு பதிலுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு ஒரு கேள்வி வந்தது. என்ன வேணா செய்யலாம், பட்டு புடவை வாங்கி கொடுக்கலாம், வைர மோதிரம் வாங்கி கொடுக்கலாம், நல்ல வாட்ச் வாங்கி கொடுக்கலாம், அப்ப இந்த காலம் மாதிரி இருந்தா போன் வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சிருப்பேன். இதெல்லாம் அம்மாக்கு செஞ்சுட்டா போறோமா? ஒன்னே ஒண்ணு செய்யணும்னு நினைச்சேன் நான். ஸ்கூலை விட்டு நான் வெளியில போற நாள்ல ஏதாவது ஒரு டீச்சர் எங்க அம்மாவை கூப்பிட்டு நல்ல பிள்ளைய வளர்த்திருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதை விட எங்க அம்மாவுக்கும் எங்க ஆசிரியர்களுக்கும் மகிழ்ச்சி வேற எதுவுமே இருக்க முடியாது. எனவே உங்கள் குழந்தைகளுக்கு, இந்திய பெற்றோர்கள் தான் தங்களுடைய குழந்தைகளுக்காக மாத்திரமே வாழ்கிறவர்கள். பிராவிடன்ட் ஃபண்ட் பென்ஷன்லாம் இருக்குல்ல, அல்ல வெளிநாட்டுக்காரங்க பென்ஷன் பணத்தை எதுக்கு செலவழிப்பாங்கன்னா அவங்க ஜாலியா இருக்கிறதுக்கு, அவங்க ஊர் ஊரா போறதுக்கு. இந்திய பெற்றோர்கள் மாத்திரம்தான் தன்னுடைய பென்ஷன் பணத்தை கூட தன்னுடைய பிள்ளைகளினுடைய படிப்புக்காக செலவழிக்க கூடியவர்கள் இந்திய பெற்றோர்கள். நம்ம வாழ்க்கையில வேற என்னங்க இருக்கு? நமக்கு புள்ள நல்லா இருந்து நமக்கு கொடுக்கணும்ன்றது கூட இல்ல, அவன் நல்லா இருக்கான், அந்த பொண்ணு நல்லா இருக்கான்ற வார்த்தை காதிலே விழுந்தாலே மகிழ்கிறவர்கள் தான் இந்திய பெற்றோர்கள். எனவே உங்கள் குழந்தைகளை நீங்கள் தோழமையோடு அணுகுங்கள். தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்று தமிழ் மொழி நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அந்த பிள்ளைகளை உங்களோடு சரிசமமாக நடத்துங்கள். அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை அட்வைஸ் பண்ணாதீங்க, நீங்கள் அப்படி வாழ்ந்து காட்டுங்கள். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசிரியர்களும் சரி, மாணவர்கள், இங்க இருக்கிற பெற்றோர்களும் சரி, பள்ளி நிர்வாகம் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுங்க, ஒரு ஸ்லோகன் மாதிரி, செல்லை விடு புத்தகத்தை எடு என்கின்ற ஒரு வாசகத்தை உங்கள் வீட்டில் சொல்லி பழகுங்க. என்ன புக்க எடுறா கட்டாயம் எடுக்க மாட்டேன். உங்களுக்கு படிக்கிற பழக்கம் இருந்தால்தான் உங்கள் குழந்தைகளும் படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக் கொள்வார்கள். என்ன அம்மாட்ட மரியாதை இல்லாம பேசுற அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? நீங்க உங்க அம்மாட்ட மரியாதையா பேசினா அவன் அவனோட அம்மாட்ட மரியாதையா தான் பேசுவான்.
ஏன் சாப்பாட்டை வேஸ்ட் பண்ற அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுடைய தட்டுல எந்த சாப்பாடும் வேஸ்ட் ஆகலைனாக்க அவ வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இங்க இருக்கிற ஆண்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் குழந்தைகள் தன்னுடைய அம்மாவை மதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் மனைவிகளை மதித்தால் தான் உங்கள் பிள்ளைகள் உங்கள் அவங்க அம்மாக்களை மதிப்பார். அதையே தான் இங்க இருக்கிற பெண்களுக்கும் நான் சொல்லுகிறேன். உங்கள் கணவர்களை நீங்கள் மரியாதையாக பேசினால்தான் உங்கள் பிள்ளைகள் தங்களுடைய அப்பாக்களை மரியாதையாக பேசுவார். ஆனால் இந்த சமூகம் மது இல்லாத, போதை இல்லாத சமூகமாக வர வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு. தயவு செய்து பள்ளி நிர்வாகத்தையும் ஆசிரியர்களையும் நம்புங்கள். பெற்றோர்கள் நம்புங்க. என் பிள்ளைய அடிச்சுட்டேன்னு ஒரு பட்டாளமே கிளம்பி ஸ்கூலுக்கு வரும். உடனே அந்த டீச்சர் என்ன சொல்றாங்க, அவன் படிச்சா எனக்கு என்ன, படிக்காட்ட எனக்கு என்னன்னு டீச்சர்கள் நினைக்க ஆரம்பித்தால் பிள்ளைகள் எப்படி வளருவார்கள்? எனவே நான் சொன்னது போல பள்ளி நிர்வாகம், பெற்றோர், ஆசிரியர் மூன்று பேரும் இணைந்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம். அரசாங்கம் அதற்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு தருணம் இது. நம்முடைய பிள்ளைகள் நல்லா வருவாங்க, பொறுப்பு தெரிந்தவர்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை இந்த நல்ல பள்ளியின் கையில் கொடுத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு 26வது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த பள்ளி ஆலமரம் போல வளர்ந்து அருகு போல பெருகி இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்கள் மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை இந்த மேடையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா மாரிமுத்து போன்றவர்கள், மேடம் காவல்துறையில இருக்கிற மேடம் போன்றவர்கள், டாக்டர் மோகன் இந்த பள்ளியில பரிசு வாங்குகிற மாணவர்களுக்கு அவங்க அப்பா பேர்ல பரிசு இன்ஸ்டிடியூட் பண்ணிருக்காரு. அப்படி சுற்றி இருக்கிறவர்களினுடைய பேராதரவோடு நடக்கிற இந்த பள்ளி இன்னும் இன்னும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற என்னுடைய பிரார்த்தனையை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா அந்த பிரார்த்தனை நிச்சயம் பலிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன் தெரியுமா? பள்ளியினுடைய பேரே அப்படிப்பட்ட பேரு. கலைமகளினுடைய அருள் பரிபூரணமாக இருக்கிற இந்த பள்ளி கல்வியிலும் கலைகளிலும் சிறந்து ஓங்கட்டும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.